ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்முடைய சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்னைக்கு என்ன பதிவை பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ பிறந்து இருக்கிற இந்த தமிழ் புத்தாண்டை பற்றியும் இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு சிம்மராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுன்னு தாங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டான இன்னைக்கு எந்த மாதிரியான விஷயங்களை நாம் செய்யணும் அப்படின்னு தொடர்ந்து பார்த்துட்டு வரலாங்க. ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்க போகுது, ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. தமிழ் புத்தாண்டை விஸ்வாவசு அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில் இந்த தமிழ் புத்தாண்டு என்னைக்கு பிறக்குது அப்படின்னா பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமையான இன்னைக்கு தாங்க. சூரியன் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறுறதை தான் நாம தமிழ் மாத பிறப்பு அப்படின்னு சொல்றோங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ மீன ராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் மேச ராசிக்கு மாறுறாருங்க. அதுதான் இந்த தமிழ் மாத பிறப்பு அப்படின்னு பிறக்குது. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு போகிறதுனால இந்த தமிழ் மாத பிறப்பு நமக்கு தமிழ் வருட பிறப்பு அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது சித்திரை மாதமாக தான் அமைஞ்சிருக்குது. கிருஷ்ண பக்ஷ பிரதமியும் சுவாதி நட்சத்திரமும் வஜ்ர நாம யோகமும் கவுளவ கர்ணமும் சித்த யோகமும் கூடிய சுபயோக சுபதனத்துல தாங்க இந்த சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறுறாரு. அந்த வகையில பார்த்தீங்கன்னா நைட்டு ரெண்டு மணி முப்பத்தெட்டு நிமிஷத்துக்கு மகர லக்னத்துல தமிழ் வருட பிறப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய விஸ்வாவசு வருஷம் வந்து பிறந்திருக்குதுங்க. அறுபது ஆண்டுகள் அடங்கிய ஒரு பட்டியலில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாவதா வரக்கூடிய ஆண்டாதாங்க இந்த விஸ்வாவசு அப்படின்னு வருஷம் வந்து பிறந்திருக்குது. இந்த தமிழ் புத்தாண்டை வந்து எப்படி கொண்டாடுறது அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியறதே இல்லைங்க. ஆனால் இந்த வழிபாடு அப்படிங்கிறது நம்முடைய முன்னோர்கள் எல்லாருமே செஞ்சிட்டு இருந்த ஒன்றா தான் அமைஞ்சிருக்குது. நாளடைவில் பார்த்தீங்கன்னா இதை பல பேர் மறந்துட்டாங்க. புது வருஷம் வந்து நல்லபடியாக அமையணும் அப்படின்னு தாங்க எல்லோரோட எதிர்பார்ப்பாகவே இருக்குது. அந்த வகையில் இப்போ சொல்லக்கூடிய முறைகளை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது நல்லபடியாகவே அமையுங்க. பதிமூணாம் தேதி அன்னைக்கே வந்து நம்ம வீட்டெல்லாம் சுத்தம் செஞ்சு வச்சுருக்கோங்க. அதாவது நேற்றே நம்ம வந்து வீடு எல்லாத்தையும் சுத்தம் செஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா இன்னைக்கு காலையில் எழுந்திரிச்ச உடனே கனி காணுதல் அப்படின்னு பார்க்கறது வழக்கமாக இருக்குதுங்க. நார்மலாகவே பார்த்தீங்கன்னா மற்ற நாளில் கூட காலையில் எழுந்திருக்கிறப்ப மங்கள பொருட்களை பார்க்கறது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்புங்க. ஆனால் இந்த தமிழ் புத்தாண்டான இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கனி காணுதல் அப்படிங்கிறது இன்னுமே கூடுதல் சிறப்பாக தான் அமைஞ்சிருக்குது. அந்த வருஷம் வந்து நல்லபடியாக தொடங்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தாங்க இந்த கனி காணுதல் அப்படிங்கிறத நம்ம வந்து செய்கிறோம். அது என்னென்ன பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தாம்பூலத்தில் வந்து முக்கணி அப்படின்னு சொல்லக்கூடிய மா, பலா, வாழை இதெல்லாமே வைக்கணுங்க. கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் எந்த ஒரு பழத்தையுமே வச்சுக்கலாம். இது கூடவே பார்த்தீங்கன்னா கொன்றை மலர் அப்படின்னு சொல்லக்கூடிய பூவை வைக்கணுங்க. அதுவுமே கிடைக்கல அப்படின்னா மஞ்சள் கலரில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பூவாக இருந்தாலும் பரவாயில்லங்க, அது ரொம்பவே சிறப்பு. இது கூடவே பார்த்தீங்கன்னா வெற்றிலை பாக்கு ஒரு எலுமிச்சை பழம் வைக்கணும். ஏன்னா எலுமிச்சை பழம் அப்படிங்கிறது ராஜகனிங்க, அது வந்து வெற்றியை குறிக்கக்கூடிய ஒரு பழமாகவும் அமைஞ்சிருக்குது. இன்னும் ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா அரிசி, பருப்பு, மஞ்சள், காய்கறி இப்படின்னு வைக்கக்கூடிய பழக்கமுமே நிறைய பேருக்கு இருக்குதுங்க. அதனால் இதெல்லாம் வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய விருப்பம் தாங்க.
நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு தகுந்த மாதிரியும் உங்களுடைய பழக்க வழக்கத்துக்கு தகுந்த மாதிரியும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு பொருட்களுமே வச்சுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கண்ணாடி, சில்லறை காசு, ரூபாய் நோட்டுகள், நகைகள் இப்படின்னு எல்லாமே வைக்கலாங்க. இப்படி நாம் ரெடி பண்ணி வச்சிருக்கக்கூடிய பிளேட்டை பார்த்தீங்கன்னா நாம் காலையில் எழுந்திரிச்ச உடனே எந்த இடத்துல ஃபஸ்ட்டு பார்ப்போமோ அந்த இடத்துல நம்ம கண் பார்வைக்கு தெரியிற மாதிரி வைக்கணுங்க. தமிழ் புத்தாண்டான இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த தாம்பழத்தை தாங்க ஃபஸ்ட்டு பார்க்கணும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஃபுல்லாகவே நமக்கு எந்த ஒரு செல்வ குறையுமே ஏற்படாமல் மகாலட்சுமியின் அருள் கடாட்சம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நிலைத்திருக்குங்க. கண்ணாடியில் உங்கள் முகத்தை நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இஷ்ட தெய்வம் இல்லைன்னா குலதெய்வத்துக்கிட்ட புது வருஷம் வந்து நல்லபடியாக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வெற்றியை தரக்கூடிய வருஷமாக அமையணும் அப்படின்னு பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா குளிச்சுட்டு அந்த தாம்பழத்தை எடுத்துகிட்டு போய் நீங்கள் பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்யலாங்க. நெய்வேத்தியமாக இனிப்பு பொருட்களான சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம் இப்படின்னு ஏதாவது செஞ்சு வைக்கலாம். இது கூடவே இந்த தமிழ் புத்தாண்டான இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அறுசுவைகளை நம்மளோட உணவில் சேர்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு வழக்கமும் இருக்குதுங்க. இது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, மற்ற மாநிலத்தில் புத்தாண்டு பிறந்தாலுமே கூட அறுசுவைகளையும் அவங்களோட உணவில் சேர்த்துக்கணும் அப்படிங்கிற வழக்கம் வந்து இன்றைக்குமே வச்சுருக்கிறாங்க. ஏன்னா ஒரு வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் எல்லா வகையான விஷயங்களும் நமக்கு நடக்குங்க. அதை யாராலும் மாற்றவே முடியாது. அதனால தான் நேச்சுரலை வந்து நம்ம அப்படியே ஏற்றுக்கிற விதமாகவும் இறைவன் வந்து நமக்கு நன்மை செய்யணும் அப்படின்னு பிரார்த்திக்கும் விதமாகவும் பார்த்தீங்கன்னா இந்த உணவு முறையை வந்து நம்முடைய முன்னோர்கள் வழக்கத்தில் வச்சுருக்காங்க. அதனால நம்முடைய முன்னோர்கள் வந்து இந்த தமிழ் புத்தாண்டான இன்னைக்கு இலை போட்டு படைக்கிறப்ப சாதம், சாம்பார், ரசம் இப்படின்னு எல்லாமே செய்வாங்க. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த வேப்பம்பூ ரசமும் மாங்காய் பச்சடியும் ரொம்பவே முக்கியமானதுங்க. அப்போ இது மாதிரி அறுசுவை உணவுகளை செஞ்சு இலை போட்டு படைக்கணுங்க நம்முடைய குலதெய்வத்துக்கு. இந்த தமிழ் புத்தாண்டான இன்னைக்கு வழிபடுற நேரமாக பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணியிலேருந்து ஏழு இருபது வரைக்குமே இருக்குதுங்க. அதுக்கு பின்னாடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஒன்பது மணி பத்து நிமிஷத்துல இருந்து பத்து மணி இருபது நிமிஷம் வரைக்குமே வழிபாடு செய்யலாங்க. மதியானமாக நீங்கள் இலை போட்டு வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா பன்னெண்டு மணி முப்பது நிமிஷத்துல இருந்து ஒரு மணி முப்பது நிமிஷம் வரைக்குமே இருக்குதுங்க. அதனால் உங்கள் டைமுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வழிபாடு செய்யலாம். இதோட தமிழ் வருட பிறப்பு அப்படிங்கிறது முடியாதுங்க. உங்களுக்கு டைம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கோவிலுக்கும் போயும் வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். அது ரொம்பவே நல்லதுங்க உங்களுக்கு. இந்த வருஷம் வந்து நமக்கு பிறந்திருக்கிறது விஸ்வாவசு வருஷங்க. சூரியனோட ஆதிக்கத்திலே பிறந்திருக்கிறதுனால இந்த வருஷம் ஃபுல்லாகவே சூரிய வழிபாடு அப்படிங்கிறது நமக்கு ரொம்பவே விசேஷமானது. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டான அன்னைக்கு காலையில் எழுந்திரிச்ச உடனே நீங்கள் சூரிய வழிபாடு செய்யுங்க. இந்த தமிழ் வருட பிறப்புக்கு உரிய கடவுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் சூரிய பகவான் தாங்க. இருந்தாலுமே இந்த சூரிய பகவானுக்கே அதிபதியாக இருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் தாங்க. அப்போ சிவ வழிபாடுமே இந்த வருஷம் ஃபுல்லாகவே நீங்கள் செய்யலாம். அதுவும் ரொம்பவே விசேஷமானது. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சிவாலயத்துக்கு போய் நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. நாம் நினைச்சது எல்லாமே நிச்சயமாக நடக்குங்க. இதுவே நீங்கள் வைணவ முறைப்படி வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா சூரிய நாராயண பெருமாளாகவே பெருமாள் வந்து காட்சி கொடுக்குறாருங்க. அவரையுமே நீங்கள் வழிபாடு செய்யலாம். அப்போது உங்களோட வழக்கப்படி இறைவனை நீங்கள் வணங்கி இந்த தமிழ் புத்தாண்டை வந்து நல்லபடியாக ஆரம்பிங்க. அப்போ யாரெல்லாம் இது மாதிரி கனி காணுதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இன்னைக்கு செஞ்சிருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. கூடவே இப்போதான் நீங்கள் புதுசாக இந்த வழிபாட்டு முறையை வந்து தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா ஒரு லைக்கும் பண்ணிக்கோங்க. இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு சிம்மராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரலாங்க. ஃபர்ஸ்ட் இந்த தமிழ் புத்தாண்டோட தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் மேச ராசியில பயணம் செய்கிறாருங்க.
குரு பகவான் ரிஷப ராசியிலையும், செவ்வாய் பகவான் கடக ராசியிலையும், கேது பகவான் கன்னி ராசியிலையும், சந்திர பகவான் துலா ராசியிலையும் இருக்கிறாங்க. இது கூடவே சனி பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், ராகு பகவான் ஆகிய நான்கு கிரகங்களுமே பார்த்தீங்கன்னா பயணம் செய்கிறாங்க மீன ராசியில. இந்த கிரகநிலை மூலமாக தாங்க இந்த தமிழ் புத்தாண்டு வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்படி அமைய போகுதுன்னு தெரியும். சிம்ம ராசிக்காரங்களோட பொது பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டான விஸ்வாவசு தொடக்கத்திலேயே உங்க ராசிக்கு அதிபதியான விளங்கக்கூடிய சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்துல உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறாருங்க. அதனால சூரிய பகவான் அமர்ந்துள்ள மேசம் செவ்வாய் உங்க ராசிக்கு வந்து ரெண்டாம் இடத்துலயே அமர்ந்திருக்கிறாரு. அதன் காரணமா பார்த்தீங்கன்னா நீங்க வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அதுவும் ஸ்டூடெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கல்வியில நீங்க சிறந்து விளங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. நீங்க வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறதுக்கான சான்ஸுமே இருக்குது. புதுசாக வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குறது, புதுசாக வீடு வாங்குறது, இது மாதிரியான யோகங்கள் கூட உங்களுக்கு கிடைக்க போகுது. தந்தை வழியில் இருக்கக்கூடிய பூர்வீக சொத்துக்களால் கூட உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம்லாம் கிடைக்குங்க. இன்னும் சொல்லப்போனால் பார்த்தீங்கன்னா இந்த சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கோர்ட்டு கேஸ் வழக்கு இருக்குது, இல்லை சிக்கல் பிரச்சனை இதெல்லாம் இருக்குது அப்படின்னா எல்லாமே இப்போ நிவர்த்தியாகி உங்கள் கைக்கு இந்த சொத்துக்கள் எல்லாமே கிடைக்க போகுதுங்க. தடைப்பட்டுட்டு இருந்த எல்லா காரியமும் இப்போ வெற்றியாக தான் உங்களுக்கு அடைய போகுது. அப்போ இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா கடுமையாக நீங்கள் உழைக்கிறது மூலயமா வெற்றிக்கான பாதை வந்து உங்களுக்கு உருவாகும். ரொம்ப நாளாக தள்ளி போயிட்டு இருந்த திருமண காரியங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இப்போ ஏற்படுங்க. ஏன்னா இந்த சிம்ம ராசிக்காரங்க வந்து மாப்பிள்ளை பார்க்கறதோ இல்லை பெண் பார்க்கறதோ இருந்தது அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமண தடை அப்படின்னு கண்டிப்பாக ஏற்பட்டுட்டு தான் இருந்திருக்கும் இது நாள் வரைக்கும். ஆனால் இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் எல்லாம் தானாகவே அமைய போகுதுங்க. நிதி சிக்கல்ல இருந்தால் கூட உங்களுக்கு விடுதலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் உங்களுக்கு தொகைகள் எல்லாமே உங்கள் கைக்கு வந்து சேருங்க. அப்போ கடன் பிரச்சனை, வேற எங்கேயாவது கொடுக்கல் வாங்கல் விஷயம், இது எல்லாத்தையுமே உங்களால் சீக்கிரமாக சரி செய்ய முடியும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம்லாம் இருக்குங்க. நாள்பட்ட நோய் இருக்குது அப்படின்னா அதெல்லாமே இப்போ படிப்படியாக சரியாகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. வியாபார ரீதியாக பார்த்தீங்கன்னா புதுசாக நிறைய நீங்கள் யுத்திகளை கையாளுறது மூலயமா நல்ல ஒரு முன்னேற்றமும் கிடைக்குங்க. உங்களுக்கு தன்னம்பிக்கை, திறமை இதெல்லாமே அதிகமாகும். அப்போ பார்த்தீங்கன்னா வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் தாங்க ஏற்படும். இது கூடவே பார்த்தீங்கன்னா செலவுகள் ஒரு பக்கம் இருந்தாலுமே அதை சமாளிக்கக்கூடிய வருமானமும் உங்கள் கைக்கு வந்து கிடைக்கும். விஸ்வாவசுவான இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கிறப்ப சனி பகவான், குரு பகவான், ராகு பகவான், கேது பகவான் இவங்க நான்கு கிரகங்களும் பார்த்தீங்கன்னா இடமாற்றம் செய்ய போகுதுங்க. அதனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷம் வந்து உங்களுக்கு ரொம்பவே முக்கியமான ஆண்டாக தான் அமைஞ்சிருக்குது. சனி பகவான் உங்க ராசிக்கு எட்டாவது இடத்துல வராருங்க. அதனால இந்த விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு உங்களுக்கு ரொம்பவே சவாலா இருக்கிறதுக்கான வாய்ப்புமே இருக்குது. விளையாட்டா நீங்க பேசுறது கூட பெரிய சிக்கலை வந்து ஏற்படுத்தி கொடுத்துரும். அதனால நீங்க மற்றவங்க கிட்ட பேசுறது பார்த்தீங்கன்னா ரொம்பவே கவனமா இருக்கணுங்க. பொதுவாகவே இந்த சிம்மராசிக்காரங்க வந்து பேச்சில் வந்து கொஞ்சம் துடுக்காம பேசுறவங்க. அது மட்டும் இல்லைங்க, கொஞ்சம் கோபக்காரங்களும் கூட. அதனால பார்த்தீங்கன்னா இந்த டைம்ல நீங்க பேச்சுவார்த்தையில ரொம்பவே கவனமா இருக்கணும். குறிப்பாக நீங்கள் வேலை செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஹையர் ஆஃபீஸர்ஸ் கிட்ட நீங்கள் பேசுகிறப்ப ரொம்பவே எச்சரிக்கை எடுக்கணுங்க. இல்லைன்னா உங்களுக்கு வேலையே பறி போகிறதுக்கான சூழ்நிலை இருக்குது. இந்த அஷ்டம சனி உங்களுக்கு நடக்கிறதுனால தேவையில்லாத விரயங்கள் ஏற்படுறதுக்கான சூழ்நிலையுமே இருக்குதுங்க. அப்போ செலவு விஷயத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உங்கள் ராசிக்கு பதினோராவது இடத்துக்கு குரு பகவான் வராருங்க. அப்போ குரு பகவான் உங்கள் ராசிக்கு பதினோராவது இடத்துக்கு வரப்போ எதையுமே உங்களால் சாதிக்க முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை வந்து கிடைக்குங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா நண்பர்கள், சகோதரர்கள் இவங்க மூலியமா உங்களுக்கு அனுகூலமும் கிடைக்கும். எந்த ஒரு சிக்கல் இருந்தாலுமே கூட பார்த்தீங்கன்னா அந்த நெருக்கடியை வந்து நீங்கள் சமாளித்து சாதிக்கக்கூடிய திறமை வந்து உங்களுக்கு இருக்குதுங்க. ராகு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாவது இடத்துல வராருங்க. இருந்தாலும் கேது பகவான் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு சுகமான காரியங்களை தரத்துக்கான வாய்ப்புகளும் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் வந்து சர்ப்ப தோஷம் இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் தோஷ நிவர்த்தியெல்லாம் செஞ்சுக்கலாங்க. பரிகாரம் செஞ்சீங்க அப்படின்னா தடைகள் எல்லாமே நீங்கி உங்களுக்கு நல்லது கிடைக்கும். இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்தர்களோட ஜீவசமாதிக்கு போய் பௌர்ணமி அன்னைக்கு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, உங்களுக்கு நல்லதாக இருக்குங்க. இது கூடவே முன்னோர்களையும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். அஷ்டம சனி நடக்கிறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனிக்கிழமையில ஆஞ்சநேயரை நீங்கள் வழிபாடு செய்யறதுமே தேவையில்லாத விரயங்களை ஏற்படுத்துறதை தவிர்த்துருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.